திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன் டோல்கேட் அருகே தாளக்குடி ஊராட்சியில் சீரான மின்சாரம் வழங்காததால் பொதுமக்கள் நள்ளிரவில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பந்தப்பட்ட மின்வாரிய அலுவலர்களிடம் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த மறியல் போராட்டத்தால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பத்து மணி ஆனா நிப்பாட்டிடுறீங்க, நைட் ஆனா நிறுத்திடுறீங்க. எல்லாம் வந்து வெளியே அவஸ்தைப்படுறோம். கைப்பிள்ளைய வச்சுக்கவங்களாம் மூச்சு விட முடியாம கஷ்டம். எனக்கு வீசிங் ப்ராப்ளம், ஃபேன் இல்லாத வெளியே வந்து கீழே விழுந்து வாரி ஏறிட்டு வரேன். இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி? நாங்க போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, அந்த தெருவே ஆள் வரல, நீங்க மட்டும் ஏன் வரீங்கன்னு கேக்குறாங்க எங்களை.
ஏன் வரீங்கன்னு கேக்குறாங்க.
இதுக்கு என்ன, நீங்க ஒரு ஆள் மட்டும் ஏன் வரீங்கன்னு கேக்குறாங்க. எல்லா பிள்ளைய தூக்கிட்டு ஓட முடியுங்களா சொல்லுங்க அந்த ஆபீஸ்க்கு?
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரமா கரண்ட் கட் பண்ணுறாங்க?
ஆ? ஏன் ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு தான் போட்டாங்களே மூணு மணி நேரம். இப்போ பத்து மணிக்கு போனது நமக்கு இன்னும் வரல.
கரண்ட் அரை கரண்ட் வருது, சுத்தமா கரண்ட் இருக்கல.
ஆ
இதால காயில் ஃப்ரிட்ஜில் காயில் போயிருது, ஏசி போயிருது, எல்லாமே காயில் ஃபால்ட் ஆகி போயிருது.
இருங்க இருங்க.
இதுக்கெல்லாம் யார் பதில்?
நாளைக்கு வேற எக்ஸாம் இருக்கு, நான் நைன்த்து படிக்கிறேன். இப்படி கரண்ட் போனா நாங்க எப்படி படிக்கிறது?
எவ்வளோ நேரமாம்மா கரண்ட் இல்லை?
ஸ்கூல் எக்ஸாம் எல்லாம் தூங்க தூங்கிட்டு தான் இருக்கோம் நாங்க. எக்ஸாம் டெய்லி இதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் டிஃபன் கடை நடத்திட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தா பத்தரை மணிக்கே கரண்ட்டை நிப்பாட்டிடுறாங்க. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. முந்தா நேற்று மூணு மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. என்னால் ஒரு ஆக்சிஜன் கூட வைக்க முடியல. எனக்கு அதனாலே இப்போ உடம்பு சரியில்லை. இதை நான் போய் எந்த கவர்மெண்ட்ட சொல்றது? நாங்களாம் கஷ்டப்படுற குடும்பம் தானே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.